வணக்கம் மக்களே. உலகத்திலேயே சிறந்த பறவை எதுடானா புறா தான். இந்த புறாவுடைய ஒரு தன்மை வந்து வேறு எந்த மிருகத்திலையுமே கிடையாது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஆனால் புறாவுடைய தன்மை வந்து குவாலிட்டியுடைய அழகு வந்து ரொம்ப அழகானது. பாருங்கள், புறா வச்சு வளர்க்குறோம் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வெள்ளை புறா இருக்குது பாருங்கள். அடுத்ததாக இங்கே ஒரு புறா இருக்குது பாருங்கள். அடுத்ததாக இங்கே ஒரு புறா முட்டியில் உட்காந்துருக்கு பாருங்கள். ஷார்ட்ஸில் கூட நான் முட்டையை போட்டு காமிச்சு அது குட்டி போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓ இந்த புறாவுடைய தன்மை பார்த்தீங்கன்னா எந்த மிருகத்திலும் இல்லாமல் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது. இப்போ பாம்பு பார்த்தீங்கன்னா பாம்பை பார்த்தா பயப்படுவோம். ஆனால் புறாவை பார்த்தா அதனுடைய ஒரு சமாதானம், அதோடைய கேரக்டர், அதோடைய தன்மையை வந்து மொத்த பறவைகளுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த புறாவை நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் நடக்கும் என்றது என்னுடைய ஐதீகம். உங்களுடைய காரியம் எப்படின்னு தெரியாது. பட் நீங்களும் அந்த புறாக்களுக்கு நீங்கள் ஆகாரம் போட்டு வீட்டை வளர்த்து பாருங்கள். வீடு சமாதானமாக இருக்கும், வீடு சந்தோஷமாக இருக்கும் என்பது நான் நூற்றுக்கு நூறாக நம்புகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புறாவிலேயே பல ஜாதிகள் இருக்கிறது. இது ஒரு ஜாதி. ஆகவே அந்த புறாவுடைய பொறுப்பு பாருங்கன்னா அழகாக முட்டை போட்டு அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட வடிவம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே மக்களை, thank you. இந்த வீடியோ மூலிமா நான் உங்களை நல்ல ஒரு காரியம் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு காரியம், இந்த புறாவை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வளர்த்தது மாத்திரம் இல்லாமல் இந்த புறாவை உங்கள் தலை மேலே வச்சு பாருங்கள். டெய்லி அஞ்சு நிமிஷம் புறாவை தலை மேலே வச்சு நிற்க வச்சு பாருங்கள். உங்கள் மேலே இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நீங்கி போகும். உங்களுக்கு ஏதாவது காற்று கருப்பு ஏதாவது இருந்தால் இது ஈஸியாக விலகிடும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறது, இந்த கோயிலுக்கு போகிறது, அவனை பார்க்குறது, இவனை பார்க்குறது, அதெல்லாம் காட்டிலும் புறாவை என்ன பண்ணால் தலை மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் டெய்லியில் நாற்பது நாளைக்கு வைங்க. உங்கள் மேலே இருக்கிற ஆவியெல்லாம் போயிடும்.